என்னோட பேர் டாக்டர் ஐசா ஃபாத்திமா ஜாஸ்மின். நான் சென்னையில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு வந்து என்னோட ப்ராஜெக்ட் ஐஎம்இட் ஒன் பற்றி தான் பேச போகிறோம். அதாவது நம்ம கிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா உணவை எப்படி வந்து நம்ம தேவைப்படுறவங்களோட பகிர்ந்து உண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம வந்து பேச போகிறோம். என்னடா இங்கே ஃபுட் வைக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இதுதான் இந்த ப்ராஜெக்ட் ஐஎம்இட்டு ஒன்.
முன் செல்லடா, முன்னே செல்லடா, தைரியமே துணை. தோல்விகளும் காயங்களும் செதுக்கிடுமே உனை.
ஐஎம்இட்டு ஒன் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பித்த ஒரு விஷயங்க. அது ஐடியா வந்துட்டு ஃபெப்ரவரியிலே ஃப்ரேம் பண்ண ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் வந்து வேலை முடிச்ச உடனே வந்து என்கிட்ட எக்ஸ்ட்ரா ஃபுட் இருந்ததுன்னா என் கையில் ரெண்டோ மூணோ எக்ஸ்ட்ரா சாப்பாடு இருக்கும். அதை கொண்டு போய் சேர்க்கறது வந்து எப்படி ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். நான் யார் தேவை அப்படின்னு நான் கண்டுபிடிக்கணும். அப்படியே அவங்களுக்கு தேவையாக இருந்தாலும் சில நேரம் அதை அவங்க வாங்கிக்கவே மாட்டாங்க. சில நேரம் அந்த உணவு வந்து என்னால் கொடுக்க முடியும், சில நேரம் வந்துட்டு அந்த உணவை என்னால் கொடுக்கவே முடியாது. அப்போ நான் திருப்பி என் வீட்டுக்கு வந்துட்டு என்னோட ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருக்கும். மறுநாள் பார்த்தீங்கன்னா ஒன்று அது வேஸ்ட் ஆகிடும், இல்லை நானும் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கண்டினியூஸாக இருக்கும்போது என் வீட்டிலே இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு சாப்பாடு இருக்கும்போது ஏன் வந்துட்டு ஒரு கம்யூனிட்டியில் எவ்வளோ சாப்பாடு இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு யோசனை இருந்தது. அப்படி இருக்கப்பட்ச அட்லீஸ்ட் ஒரு ஒரு இருபதோ முப்பதோ சாப்பாடோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நம்மளால வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியும்னு தோணுச்சு. ஸோ அதை பற்றி யோசிக்கும் போது தான் ஐஎம்இட்டு ஒன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா உணவை எங்கே கொண்டு வரோம்? ஸோ திருப்பி வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்கிறோம். ஏன் அந்த ஃப்ரிட்ஜே வெளியில் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அது. அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான் ஐஎம்இட்டு ஒன். ஐஎம்இட்டு ஒன் வந்துட்டு தமிழ் ஆத்திச்சுடியிலேருந்து எடுத்த பேர். அந்த ப்ராஜெக்டோட பேரே வந்துட்டு இந்த ப்ராஜெக்டை பற்றி சொல்லணும் அப்படின்றதுல ரொம்ப தீர்மானமாக இருந்தேன். ஐஎம்இட்டு உன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த உணவை எல்லாரோடையும் ஷேர் பண்ணிட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் இந்த மூணு வார்த்தையோட அர்த்தம், ஐஎம் இட்டு உன். ஸோ இதனால தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்துட்டு ஐஎம் இட்டு உன் அப்படின்னு வச்சேன். நிறைய பேர் நினைப்பாங்க இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஸோ அப்போ வந்து நம்ம கிட்ட வேஸ்ட் ஆகிற ஃபுட்டோ இல்லை மீதமாக இருக்கிறத தாண்டி அது கெட்டு போகிற நிலையில இருக்கிற ஃபுட்டை கொண்டு வந்து வைக்கணுமான்னு. அப்படி கிடையாது. ஐஎம்இட்டு உன்னாலே நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அதாவது நீங்க என்ன சாப்பிடுவீங்களோ அதை நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்க எக்ஸ்ட்ராவை அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் இந்த பெயர் காரணம். ஆஹ் சின்ன வயசுல இருந்தே வந்து என் அப்பாவை நான் பார்த்து தான் இந்த பழக்கம் வந்தது. சின்ன வயசுல அப்பா வந்துட்டு தேவைப்படுறவங்களுக்கு வந்து உணவு கொடுப்பாங்க. பண்டிகை டைம்ல வந்துட்டு சாரி எடுத்து கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய இதை நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்துருக்கேன். ஸோ I think அங்கேருந்து வந்தது தான் இந்த இன்ஸ்பிரேஷன் நினைக்கிறேன், நம்மளும் கொடுத்து இருக்கணும்னு. இன்னொன்று அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, எப்போவுமே வந்துட்டு ஒரு பெண்ணோட கையோட அழகு வந்து போட்டிருக்கிற நகையிலையோ இல்லை எதுலையுமே கிடையாது, நீங்கள் கொடுத்து கொடுத்து இருக்கிறதுல தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாட் ரொம்ப டீப்பாக இருந்ததுனால இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அது டெஃபினட்டாக ஒரு இன்ஸ்பிரேஷன்னே சொல்லலாம். இந்த விஷயம் யோசிச்சப்ப வந்துட்டு நான் வந்து நிறைய பேர்கிட்ட இதை சொல்லலை. குறிப்பாக என் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நான் சொல்லவே இல்லை. சொன்னது எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான். ஏன்னா வந்து ஒரு இடம் தேடி கண்டுபிடிக்கிறதுன்றது ஒரு ஈஸியான வேலை கிடையாது. ஃபர்ஸ்ட் நானே இனிஷியலாக வந்து பெசன்ட் நகரில் சில கடைகள்லாம் ஏறி இறங்கி எனக்கு வந்து ஒரு நாலு அடிக்கு இன்ட்டு ரெண்டு எனக்கு ஒரு இடம் கொடுங்க, அதில் ஒரு ஃப்ரிட்ஜ் வைக்கணும், இந்த ப்ராஜெக்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதாவது எக்ஸ்ட்ரா ஃபுட் இருக்கவங்க கொண்டு வந்து வைக்கலாம், தேவை இருக்கிறவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணேன். பட் நிறைய பேர் வந்துட்டு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க பிஸ்னஸ்க்கு அது வந்து இடையூறாக இருக்கும், அது வந்து அதனால கொடுக்க முடியாதுன்னே நிறைய சொல்லிட்டாங்க. ஸோ முதல் அடியே வந்துட்டு லொக்கேஷன் தான். ஸோ அப்போ வந்து வேறு வழி இல்லை. நான் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டிருந்தேன், இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பற்றி யோசிக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல லொக்கேஷன் வேணும், ஆனால் எனக்கு பெசன்ட் நகரில் தான் வேணும், ஏன்னா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்ன்றதுனால வீடு பக்கத்துலேயே அதை கவனிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சேன் நான். ஸோ அப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு இடம் காமிச்சாங்க. பட் அது எதுவுமே வந்து கிளிக் ஆகலை. அப்புறம் கடைசியாக ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணது தான் எங்களோட first I M two one project வச்ச இடம், இங்கே பெசன்ட் நகர் டென்னிஸ் கோர்ட் முன்னாடி. ஸோ கடைசியாக கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபைனலைஸ் ஆகி சொல்லும் போதே அவங்க சொன்னாங்க, நீ கிளினிக்ல ஃபோக்கஸ் பண்ணலாம், கெரியர் பில்ட் பண்ணுறதை பார்க்கலாம், இப்போ இது உனக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு கிரிட்டிசிசம் நிறையவே இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் என் கூட இருந்த ப்ரொஃபஸர்ஸே, என்னுடைய மென்டார்ஸே நிறைய பேர் அதான் சொன்னாங்க, நீ கிளினிக்கை ஃபோக்கஸ் பண்ணுற வழியை பாருன்னு. பட் சமவ் எனக்கு தோணுச்சு, அது இது மனசுல அந்த இன்டென்ஷன் வந்துடுச்சு, இதை நான் பண்ணியே ஆகணும். மோஸ்ட் ஆஃப் தெம் சொன்னது ஒரு விஷயம் இதுதான், சமூக சேவை பண்ணணும்னா முத த- நரமுடி வரட்டும், அதுக்கப்புறம் நீ பாரு அப்படின்னாங்க. இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு வெயிட் பண்றதுக்கெல்லாம் இல்லை, இந்த இன்டென்ஷன் இருக்கு எனக்கு, நான் இமிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணணும்னு. ஸோ நிறைய விஷயம் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து எடுத்துக்கிட்டது தான். அவங்க இல்லைன்னா இன்னைக்கு ஒரு லொக்கேஷனில் அதை எங்களால் போட்டிருக்கவே முடியாது. பதினஞ்சாம் தேதி தான் ஓப்பனிங் செரமனி அப்படின்னு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணது. பட் பல காரணங்களால வந்து பதினஞ்சு ஓப்பன் பண்ண முடியலை, இருபதுன்னு சரின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தது. பத்தொன்பதாம் தேதி வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் இறக்கி வச்சுட்டு டெஸ்ட் ட்ரையல் பண்ண ஆரம்பிச்சோம். ஃப்ரிட்ஜ் ஒழுங்கா ஓடுதா, கூலிங் இருக்கா, மற்றபடி எந்த ப்ராப்ளமா இல்லையான்றதுக்கு டெஸ்ட் ட்ரையல் பண்ணும்போது ஒரு பெரியவர் வந்து கிராஸ் பண்ணி போனாரு. அப்ப அந்த பெரியவர் கேட்டாரு, இந்த ஃப்ரிட்ஜ் என்னத்துக்குங்க, இது வந்து இங்க மேரத்தான் ரேஸ் நடக்குமே, நீங்க என்ன வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கான ஃப்ரிட்ஜா அப்படின்னாரு. இல்லைங்க, இந்த ஃப்ரிட்ஜ் வந்துட்டு உங்ககிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா உணவு இருந்ததுன்னா நீங்க இங்க கொண்டு வந்து வைக்கலாம், யாருக்கு அது தேவையோ அவங்க வந்து அதை எடுத்துக்கலாம், இதுக்கான ஃப்ரிட்ஜ் தாங்க இது அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து எந்த பதிலுமே பேசல. அவரு மேலேருந்து கீழே பார்த்தாரு, அப்படியே அவர் போயிட்டாரு. என்னடா என்னோட ஃபர்ஸ்ட் இன்ட்ராக்ஷன் வித் பப்ளிக்கே அவர் தான் எனக்கு. அந்த இன்ஸ்டலேஷன் பண்ணி என்கிட்ட மொத மொத பேசின ஒருத்தரே அவர் தான். ஆனா அவருமே வந்து எந்த ஃபீட்பேக்கும் கொடுக்கல. அவர் பாசிட்டிவா கொடுத்துருக்கலாம், இல்ல நெகட்டிவா கொடுத்துருக்கலாம். ஆனா எதுவுமே சொல்லாம மௌனமாவே அவர் போயாச்சு. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு மற்ற வேலையெல்லாம் அங்க பார்த்துட்டு இருந்தோம், ஸ்டிக்கர் ஒட்டுறது, ஏதோ வேலை இருந்துட்டே இருந்தது. அப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வந்து அவர் வந்து ஒரு பாக்கெட் முழுக்க வந்துட்டு பிஸ்கெட்ஸோட வந்து இதை நீங்க உள்ள வைங்க அப்படின்னு சொன்னார் அவரு. இல்லைங்க, நாங்க நாளைக்கு தான் ஓப்பன் பண்றோம், நீங்க நாளைக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு நான் சொன்னப்போ அவர் சொன்னாரு, நல்லது செய்யறதுக்கு நேரங்காலெல்லாம் பார்க்காதீங்க, இப்பவே அதை வச்சிடுங்க அப்படின்னாரு. ஸோ இருபதாம் தேதி ஓப்பன் பண்ண வேண்டியது பத்தொன்பதாம் தேதி அந்த நபராலே அது ஓப்பன் ஆயிடுச்சுன்னு தான் நான் சொல்ல முடியும். ஸோ அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு நெகிழ்ச்சியான மொமெண்ட். அது ஒரு ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு பப்ளிக் கிட்டேருந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் வாங்கினது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் அது. ஸோ இப்போ வந்து நீங்க எங்க ஃப்ரிட்ஜில் சாப்பாடு பார்த்தீங்கன்னா எந்த கேள்வியோ எந்த இதுவுமே கிடையாது. உங்களுக்கு பசிச்சுதான் அது யாரா இருந்தாலும் சரி, இவங்க தான் அவங்க தான் அப்படின்ற ஒரு டிஸ்கிரிமினேஷனும் கிடையாது. பசி இருந்தா போதும், பசியோட இருக்கிறது தான் எங்களோட கிரைட்டீரியா. உங்களுக்கு பசி இருந்ததுன்னா நீங்க ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி தாராளமா உங்களுக்கு வேண்டியதை எடுத்து சாப்பிடலாம். அந்த டிக்னிட்டி விட்டு கொடுத்துட்டு போய் கேட்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த ப்ராஜெக்டோட மெயின் ஒரு விஷயமா இருந்தது. அது ஃப்ரிட்ஜ் எந்த அளவுக்கு பயனடையுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக யூஸ்வலாவே நான் அந்த ஃப்ரிட்ஜ் பக்கத்துலேயே நான் நிற்பேங்க. ஸோ அப்படி ஒரு நாள் நிற்கும் போது ஒரு லேடி ஒருத்தவங்க கிராஸ் பண்ணாங்க. ஃபுட் வந்துட்டு மூணு பேக் எடுத்துட்டு போனாங்க. ஸோ அப்போ அவங்க கிட்ட வந்துட்டு ஜென்ரலாக பேச்சு கொடுத்துட்டு இருந்தேன், நீங்க எத்தனை நாளா எடுக்கிறீங்க, உங்களுக்கு இது எந்த விதத்துல பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு. அவங்க அதான் சொன்னாங்க, பாதி நேரம் என்னோட குழந்தைங்களுக்கு வந்து என்னால ரெண்டு வேளை தான் சாப்பாடு போட முடியும், இல்லைன்னா ஒரு வேளை தான் சாப்பாடு போட முடியும். அதன் மூலமா வந்து அவங்க குழந்தைங்க வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா இன்னொரு வேளை சாப்பாடு கிடைக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸ்கூல் ஃபீஸ் அவங்களால கட்ட முடியுது, ஏன்னா ஃபுட்டோட காஸ்ட் குறைஞ்சதுனால அப்படின்னு அவங்க சொல்லும் போது ஒரு விஷயம் தோணுச்சு. நான் ஆரம்பிக்கும் போது வந்து நம்ம பசியை மட்டும்தான் போக்குறோம் அப்படின்னு தான் நான் நினைச்சே ஆரம்பிச்சேன். ஸோ அந்த விதத்துலேயும் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்தது. அது காமன் ஒரு கேள்வி இருக்கும், நீங்க ஃப்ரீயா கொடுக்குறீங்களே அப்ப வந்து ஒண்ணுத்துக்கு மேல எல்லாரும் எடுக்க மாட்டாங்களா, இல்ல பத்து இருந்ததுன்னா பத்துமே ஒருத்தவங்களே எடுத்துட்டு போக மாட்டாங்களா? இந்த கேள்வி வந்து ரொம்ப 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 காமன். அதுக்கெல்லாம் ஒரு விடை தான் வந்து இந்த இன்சிடென்ட் அது. ஸோ இந்த மாதிரி உட்காந்துருக்கும் போது வந்து ஒரு ஒரு வயசானவர் வந்து அந்த ஃப்ரிட்ஜை யூஸ் பண்றதை பார்த்தேன் நான். எனக்கு வந்து அன்னைக்கு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள என்ன இருந்ததுன்னு தெரியும். ஒரு ஒரு மஃபின் கேக் சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த கப் கேக்ஸ் இருந்தது அங்கே ஃப்ரிட்ஜில். ஒருத்தவங்க பர்த்டே செலிப்ரேட் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த கேக்ஸ் விட்டு போயிருந்தாங்க, பிஸ்கெட்ஸும் வச்சிருந்தாங்க. ஸோ நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது என்னோட அசம்ஷன் என்ன இருந்ததுன்னா, இவர் கண்டிப்பா வந்து அந்த கேக்கை தான் எடுப்பாரு, ஏன்னா இவர் வயசானவர். ஓகே, ஸோ எனக்கு அப்படிதான் ஒரு ஃபீலிங் இருந்தது. ஆனா ஒரு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை எடுத்துட்டு கிராஸ் பண்ணாரு. ஸோ கிராஸ் பண்றச்சு அவர்கிட்ட நான் கேட்டேன், நான் நீங்க வந்து ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணீங்க, நீங்க ஏன் இந்த பிஸ்கெட் எடுத்தீங்க, நீங்க வந்து இந்த கப் கேக்கே நீங்க எடுத்துருந்துருக்கலாமே அப்படின்னு நான் சொன்னேன். அவர் சொன்னாரு, இல்லைங்க இது எனக்காக நான் எடுக்கல, நான் என்னோட மருமக வீட்டில தான் இருக்கேன், நான் அவங்க கிட்ட கேட்க முடியாது. இந்த ஃப்ரிட்ஜில் அதை பார்க்கும் போது என் பேரப்பிள்ளைக்கு அதை கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சேன், அதை கொடுக்கணும்னு சொல்லி தான் அதை நான் எடுத்தேன் அப்படின்னாரு. அப்ப நான் கேட்டேன், நீங்க அது ஓகேங்க, நீங்க எடுத்தது ஓகே, பட் உங்களுக்குமே நீங்க ஒரு கேக் எடுத்திருக்கலாமே, அதெல்லாம் அவ்வளோ இருந்ததுங்களே அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில் இதுதான், எனக்கு பசியா இல்லை, எனக்கு அது தேவையும் இல்லை, என்ன மாதிரி ஏதாவது தேவை உள்ளவங்க அவங்க அதை யூஸ் பண்ணட்டும் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஸோ இது எதுக்கு சொல்றேன்னா, ஒன்று ஃப்ரீயா கொடுத்தா வந்து எல்லாருமே வந்து அதை எடுக்கிறோம் அப்படின்றது கண்டிப்பா கிடையவே கிடையாது. தனக்கு தேவையானதை தான் இங்க எல்லாருமே எடுத்துக்கிறாங்க, மத்தவங்க பையனுக்கு அதை விட்டுட்டும் போறாங்க. அதை அன்னம் பரபிரம்ம ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, கடவுள் வந்து உங்க முன்னாடி தோன்றாரு அப்படின்னா அவர் உணவு ரூபத்திலே தான் தோன்றுவார் அப்படின்னு. ஏன்னா பசி வந்து அவ்வளோ மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷயம் அப்படின்னு. அந்த பசியை போக்குறதுக்கான ஒரு சின்ன ஒரு எஃபர்ட் தான் இந்த ஐயமிட்டு உண். ஸோ உங்ககிட்ட ஒரு உணவு இருந்ததுன்னா, அது எக்ஸ்ட்ராவா இருக்குன்னா அதை கொண்டு வந்து இந்த மாதிரி பகிரணும்னு பாருங்க. ஸோ அது வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் மூலமா தான் பகிரணும் அப்படின்னு கண்டிப்பா கிடையாது. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம பகிர முடியும்னாலே அது ரொம்ப பெரிய விஷயம் தான் அது. இந்த ஐயமிட்டு உண் ப்ராஜெக்ட் மூலமா எப்போதுமே எங்க ஃப்ரிட்ஜில் உணவு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி யாராவதுங்க இதன் மூலமா பயன் அடைஞ்சிட்டே தான் இருப்பாங்க. எங்களால முடிஞ்ச வரைக்கும் ஓரளவு பசியை நாங்க வந்து போக்க தான் போறோம்.
நானும் சரி, என்னோட டீமும் சரி, எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செஞ்சு இந்த மக்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது செய்வோம். நீங்களும் உங்களால் முடிஞ்ச ஒரு எஃபர்ட், எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் வந்து செய்யுங்க.
யார் யார் சிவம்? நீ நான் சிவம்.